அலாம் வலைக்கம் வரமத்துள்ளாஹ் புரகாத்தபு அன்புள்ள சகோதர சகோதரிகளே இப்போ நான் உழஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த பகுதி மஸ்ஜித்து நபவி நபிகள் நாயகம் சல்லா அலி சொல்லலாம் அவர்களுடைய பள்ளி வாசல் அவங்க வாழ்ந்த மறைந்த வீடு அனைத்துமே இங்கே தான் இருக்குது ரசூல்லாவுடைய உடல் அடக்கம் செய்யப்பட்ட இடமும் இந்த பகுதியில் தான் இருக்குது இந்த மஸ்ஜித் நபவியில் ஏராளமான வாசல்கள் இருந்தாலும் இதுதான் வாசல் எண் ஒன்று இப்போ நான் நுழைந்த இந்த வாசருடைய பெயர் பாபஸ் சலாம் இந்த இடம்தான் இப்போ இருக்கக்கூடிய இமாம்கள் தொலை வைக்கக்கூடிய இடம் ஜனாசர தொழுகைக்கும் இந்த இடம் தான் இதற்குள்ள இந்த இடம் ரசூல் சலாலிசலம் அவங்களுடைய மிம்பல் இருக்கக்கூடிய இடம் அதற்கு கொஞ்சம் முன்னாடி ரசூல் அவங்க இமாமாக என்று தொழுத இடம் இந்த இடம் அதுதான் ரசூல் சாலை சலமா அவங்க இமாமாக என்று தொழுத இடத்திலிருந்து கொஞ்சம் நடந்து முன்னாடி போனால் ரசூல் அவங்களுடைய வீடு வந்துடும் இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் தான் ரசூல் சரலை சிலமாவுடைய வீடாக இருந்தது ரசூல் சரலை அவங்க இறந்த பிறகு அவர்களுடைய உடலை இங்கே தான் அடக்கம் செய்திருக்கிறாங்க ரசூல் சாலை சிலமனுடைய அடக்கத்திற்கு பக்கத்திலேயே அபூபக்கர் ரத்தியல்லாக அன்கு பிறகு உமர் ரதியல்லாஹோ அன்கு அவர்கள் இருவருடைய உடலும் இங்கே தான் அடக்கம் செய்யப்பட்டிருக்கு இப்போ நான் நடந்து வந்த இந்த வழி ரசூல்லாவுடைய அந்த அடக்கம் இருக்கக்கூடிய பகுதியை மட்டும் பார்ப்பதற்கான வழி ஜன்னத்துள் ரவுதாவில் தொழுவதற்கு வேற வழி இருக்குது இங்கேருந்து இப்போ நம்ம வெளியில் போயிட்டு வேற ஒரு பக்கமாக போகணும் நபிசாலேஸ்வைய வீட்டு முன்பகுதியிலிருந்து பெரிய பேரவாசல் வழியாக அவங்க வீட்டு பின்பக்கமாக இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன் இந்த இடம் தான் மஸ்ஜித் நபவி இருந்த இடம் ஜன்னத்துள் ரவுதா என்று சொல்லக்கூடிய அந்த குறிப்பிட்ட பகுதி சொர்க்கத்து பூங்கா இந்த இடத்தை நபிகள் நாயகம் அவங்க சொர்க்கத்து பூங்கா ஜன்னத்துள் ரவுதா என்று அழைத்திருக்கிறாங்க இந்த இடம் தான் நபிகள் நாயம் சல்லா அலுவலிஸ்லாமா அவங்க இமாமாக நின்று தொலை வைத்த இடம் இப்ப இந்த இடம் தான் வந்து ரசூல்லாவுடைய வீடு ரசூல்லாவுடைய வீட்டை ஒட்டிதான் மஸ்ஜித் நபவி இந்த பள்ளி இருக்கு இந்த இடத்துல தான் ரசூல் சாஸ்லாமா அவங்க இமாமாக நின்று தொழுதுருக்காங்க நான் உட்கார்ந்து வீடு எடுக்கக்கூடிய இடம் முதல் சஃப் இந்த இடத்துல ரசூல்லா பயன் செஞ்சிருக்காங்க மிம்பர் மிம்பர் பயன்படுத்திய இடம் தன்னுடைய மிம்பருக்கும் வீட்டுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த பகுதி சொர்க்கத்து பூங்காவாகும் என்று ரசூல்லா ஒரு செய்தி சொல்லியிருக்காங்க நபி சாலிஸ்லம் அவங்க சொர்க்கத்து பூங்கா என்று சொன்ன இந்த பகுதியில் இரண்டு ரக்கா துழுவது சுண்ணாவாகும் கொரோனாவுக்கு முன்பு ரசூல் சாலிஸ்வம் துளுத இடத்துல துழுவதற்கு அனுமதி இருந்துச்சு இப்போ இல்லை மஸ்ஜித்து நபவி பள்ளிவாசல் மிக பிரம்மாண்டமாக பார்ப்பதற்கு இருக்கும் ஆனால் ரசூல் சுலா இஸ்லாமுடைய காலத்தில் நான் இப்போ வீடியோ எடுக்கக்கூடிய இந்த பகுதி மட்டும்தான் மஸ்ஜித்து நபவி அதற்கு பிறகு வந்த ஆட்சியாளர்கள்தான் பள்ளிவாசலை ஒவ்வொரு காலகட்டத்திலையும் விரிவாக்கம் செஞ்சுருக்கிறாங்க இப்போ இவ்வளவு தூண்கள் இருக்க இந்த பகுதி இந்த பகுதி ரசூல்லாவுடைய காலத்தில் கூட இவ்வளவு தூண்கள்லாம் கிடையாது ரசூல்லாவுடைய காலத்தில் இருந்த செட்டப்பே வேற ரசூல்லா காலத்திற்கு பிறகு அபுபக்கர் உமர் அதி உஸ்மான் அலி இவங்களுக்கு பிறகு வந்த மன்னர்கள் இந்த பள்ளிவாசலை இவ்வளவு அலங்கரிச்சிருக்கிறாங்க அதில் சில வேலைப்பாடுகள் இன்னைக்கும் இருக்கு பிறகு இந்த இப்போ தற்போது இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் இந்த பள்ளிவாசல பிரம்மாண்டமாக செதுக்கியிருக்கிறாங்க தற்போது உள்ள ஆட்சியாளர்கள் இந்த பள்ளிவாசலை விரிவாக்கம் செய்தாலும் இந்த ஜன்னத்துள் ரவுதா என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில் கொஞ்சம் சீரமைச்சு அந்த காலத்தில் மன்னர்கள் செய்த வேலைப்பாடுகளோடு அப்படியே வந்து புதுப்பிச்சிருக்கிறாங்க மேலும் மஸ்ஜித் நபையுடைய வரலாற்றை தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள்

யாருடைய பள்ளி சொன்னாங்க நம்முடைய கட்டடிய பதினாறு பதினாயிரத்து மூன்று ஆயிரத்து மூணு வயசு மூணு வயசுல பிறகு தொடர்ந்து அவருடைய பதவிறாங்க அரசு எல்லாம் வந்து ஆட்கள் பக்கம் இருக்கு

لو نانا حمزة ربي اللهم عليها سلام عليكم نعم سلام عليكم نعم سلام عليكم نعم سلام عليكم نعم سلام عليكم نعم

लज़ाद उमा री इला इलाही लमूनी जाफर्

Share and comment and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.